பிரஜன் மற்றும் சாண்ட்ராவுடைய வெளியுலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை ஆரம்பிச்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படிங்கிறது இந்த வீடியோவுடைய முடிவுல உங்களுக்கு புரியும். பிக் பாஸ் சீசன் 9 தமிழ்ல கிட்டத்தட்ட 4 வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் உள்ள போயிருக்காங்க. போனவங்க வேற லெவல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையும் கதற விட்டாங்க. குறிப்பாக விஜே பார்வதியை வச்சு செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பா பிரஜின் அண்ட் சாண்ட்ரா 2 பேரும் நீ எதுக்காகமா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்க, அதை எழுது பேப்பர்ல அப்படின்னு சொன்னதுக்கு விஜே பார்வதி நான் வந்து நானா இருக்கிறதுக்காக வந்தேன், நான் என்னை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்துச்சு. ஓ அப்படியா, நீ நீயா இருக்கிறியா, நீ இருக்கிறது தான் ரியலா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பேப்பரை கிழிச்சு தூக்கி குப்பை தொட்டியில போட்டாங்க. அங்கேயே பார்வதி ட்ரிகர் ஆயிருச்சு. டேய் உங்களை வச்சு செய்யறேன்டா அப்படின்னு அங்கேயே ஒரு முடிவை பார்வதி எடுத்திருந்திருக்கணும். இன்னைக்கு காலையில ரிலீஸ் ஆன ப்ரோமோல 4 பேரையும், இந்த 4 பேர் 4 விதமா சொசைட்டில பேசிட்டு சுத்தி திரிவாங்கல்ல, வேலை வெட்டி இல்லாத வெட்டி பசங்க, அந்த 4 பேரும் வேற யாரும் இல்லடா நீங்க தான்டா அப்படின்னு வச்சு செஞ்சு விட்டுருக்கு. அதுவும் பிரஜன் மற்றும் சாண்ட்ரா மூஞ்சில ஈ ஆடல. சாண்ட்ரா எந்திரிச்சு நின்னு வச்சு செய்வாங்க பார்வதியா அப்படின்னு பார்த்தா அமைதியா உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏமா நேத்து அந்த கிளி கிழிச்ச, இன்னைக்கு என்னம்மா அமைதியா உட்கார்ந்துருக்க? ஓ புலி பதுங்கிறது பாயிறதுக்கா? வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸ் பார்வதி உங்ககிட்ட சிக்கலடா, நீங்க தான்டா பார்வதி கிட்ட சிக்கிருக்கீங்க. அதுவும் பிரஜன் அப்படின்றவர்லாம் நேற்று எல்லை மீறி நடந்துகிட்டாரு. அப்பயே எனக்கு தெரியும் பார்வதி வச்சு செய்ய போகுது பிரஜனை அப்படின்னு. ஆனா மறுநாளே வச்சு செய்யும் அப்படின்னு நம்ம சத்தியமா எதிர்பார்க்கல. பிரஜனு அங்க இருக்கிற எல்லாரையும் கொசு அடிக்கிற மாதிரி இப்படி அடிச்சு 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 மார்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. நீ எல்லாம் எனக்கு ஒரு மஸ்கிட்டோ மாதிரிடா, நீங்க எல்லாம் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்திருக்கிறாரு. என்ன இந்த உக்கி போடுற டாஸ்க் வரும், அதுல பார்வதி வந்து ஒரு மாதிரி நக்கலா கிண்டலா கனியை வந்து வெறுப்பேத்துற மாதிரி உக்கி போட்டு ஒரு வேற லெவல்ல ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாங்க. அதை நீ அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, இப்படி நீ பண்ணிருக்க கூடாது, மார்க் பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்லி எனக்கு நீங்க பாடம் எடுத்துட்டு அதனடா கொசு அடிக்கிற மாதிரி நீங்க மத்தவங்கள மார்க் பண்றீங்க, எனக்கு வந்தா ரத்தம் உங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா அப்படின்னு பிரஜனை வச்சு செஞ்சு விட்டுருக்கு. ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா நீங்க, இப்ப அடிக்கிற அடியில சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க பாரு அப்படின்னு 2 பேரையும் வச்சு பொளந்து விட்டுருக்கு. இந்த விஜய் டிவி இந்த 4 வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ப்ரோமோ போட்டு அவங்களுக்கு பில்டப் கொடுத்து, குறிப்பா அமித் பார்கவெல்லாம் இன்ஸ்டாகிராம்ல லைவ்ல வந்து ஆடியன்ஸ் கிட்ட இன்டராக்ட் பண்ணி ஸோ அவங்களுக்கான ஒரு ஹைப்பை ஏற்படுத்தி விஜய் சேதுபதி அவர்கள் அவருடைய வீக்கெண்ட் எபிசோட்ல வேற லெவல்ல பிரஜனும் நானும் ஃப்ரெண்ட்ஸுங்க, நாங்க 2 பேரும் பெண் அப்படின்னு ஒரு சீரியல்ல எல்லாம் நடிச்சிருக்கிறோம் அப்படின்னு பில்டப் பண்ணி மச்சான் கிச்சான்னு பேசி அவங்க 4 பேரையும் பில்டப் கொடுத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அமிச்சா அந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல, அந்த 4 பேரு நீங்க தான் அப்படின்னு மக்கள்கிட்ட நீ ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போறேன்னா என்ன பார்வதி இதெல்லாம்? அவங்கள பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையா?
கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கும் போதெல்லாம் மூத்திர ஞாபகம் தானடா வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை பார்க்கும் போதெல்லாம் அந்த 4 பேரு 4 விதமா பேசுவாங்களே, அவங்க தானே நீங்க அப்படின்றது தானடா இனிமே மக்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்ப இவங்கள ஒரு கோமாளியாக காமெடி பீஸாக மக்கள்கிட்ட பார்வதி ரெஜிஸ்டர் பண்ணி விட்டுட்டு போயிடுச்சு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் பார்வதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தோணலாம். முழு வீடியோவை பார்க்காம எந்த ஒரு முடிவுக்கும் வந்துடாதீங்க. பார்வதி ஒயில் கார்டு கண்டஸ்டன்ட் உள்ள வந்து அவங்கள ரோஸ் பண்ணப்ப அந்த இடத்துலயே ரியாக்ட் பண்ணியிருக்கணும். பிரஜனும் சாண்ட்ராவும் உன்னை மார்க் பண்றாங்க, பேப்பரை கிழிச்சு குப்பையில போடுறாங்க அப்படின்னா அந்த இடத்துலயே நீ அவங்களுக்கு எகெயின்ஸ்டா பேசியிருக்கலாம். எதுக்காக நீ மண்டே மார்னிங் டாஸ்க் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண? இதே திவ்யா கணேஷ் மேல உனக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நீ அந்த இடத்துலயே ரியாக்ட் பண்ணிருக்கலாமே. அப்போ உனக்கு இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு அந்த 4 பேரும் லிவிங் ஏரியால ஒன்னா உட்காரணும். மக்கள்கிட்ட பாருங்க மக்களே, இவங்க ஒரு கோமாளி, இவங்க ஒரு காமெடி பீஸு. எப்பவுமே சொல்லுவோம்ல, ஏதோ ஒரு விஷயம் நடக்குது சமுதாயத்துலனா இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி அது ஒரு காமெடியா தான் பார்க்கப்படும். ஸோ பிக் பாஸ் 5 பேரை அனுப்பியிருக்கணும். பாத்தியா 4 பேரை எப்படி அவ பயன்படுத்திட்டு போயிட்டான்னு. அப்ப அது மாதிரி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஒரு சரியான ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்துக்கிட்டு இருந்த பார்வதிக்கு இன்னைக்கு லிவிங் ஏரியால ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அது சரியா பயன்படுத்திக்கிச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். சரி, பார்வதி பண்றதெல்லாம் சரியா, நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு நீ சொல்றிய பார்வதி, வெளியில இருந்து பார்த்துட்டு வந்த அனைவருக்கும் நீ பண்றது தவறு அப்படின்னு சொல்வதற்கான உரிமை இருக்கு. Because நீ என்ன பண்றியோ அதை தான் அவங்க பார்த்துட்டு வந்து உன்கிட்ட சொல்றாங்க. பார்வதி, சாண்ட்ரா, திவ்யா கணேஷ் இவங்க 3 பேருக்கும் நடுவுல நேத்து நைட்டு பெட்ரூம்ல ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷன்ல சொல்றாங்க, பார்வதி உன் விஷயம் நிறைய வெளியே தப்பா போயிருக்கு அப்படின்னு. ஆமா, நான் திமிருத்தனமா நடந்துக்கிறது, நான் யாருக்கும் அடங்காம திரியிறது, சத்தம் போட்டு பேசுறது, இதெல்லாம் வெளியில தப்பா தான் போயிருக்கும் அப்படின்னு பார்வதி சொல்லுது. அதுக்கு சாண்ட்ரா ஒரே வார்த்தையில ஆஃப் பண்ணாங்க. அப்புறம் சாப்பிட்டது <laughs> சாப்பிட்டதுன்னா சோறு சாப்பிட்டது இல்ல, கமருதீனோட உட்காந்து 18+ கண்டென்ட் போட்டது. கவர் போட்டு சாப்பிடலாம், கவர் போடாமலும் சாப்பிடலாம் அப்படிங்கிற விஷயம் காட்டுத்தீயா வெளியில பரவி இருக்கு. ஊர்ல இருக்கிறவன்லாம் பார்த்து காரி துப்பி இருக்கான் பார்வதிய அப்படிங்கிறத சாண்ட்ரா சொன்னப்ப அங்க பேச வேண்டியதானே பார்வதி, அது ஏன் இஷ்டம். 80 பூர்ணிமா வந்து சொல்லுச்சுல சீசன் 7 தமிழ்ல, நான் 18+ கண்டென்ட் போடுவேன், என்ன கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லுச்சுல. அதே மாதிரி நான் பேசின 18+ கண்டென்ட்டுக்கு மக்கள் என்ன கொண்டாடுவாங்க தலையில தூக்கி வச்சு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே. அங்க மட்டும் ஏன் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருக்க? அப்போ இந்த இடத்துல சாண்ட்ரா லெஃப்ட் ரைட் வாங்கியிருக்கணும். நேத்து நைட்டு சொன்னமேமா, நீ சாப்பிட்ட விஷயமும் மக்கள்கிட்ட மிகப்பெரிய அளவுல போய் சேர்ந்துருக்குன்னு, அப்ப ஏமா வாயை மூடிக்கிட்டு இருந்த? இந்த கிளி கிளிக்கிறிய அங்க நீ கிழிச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு சாண்ட்ரா விஜே பார்வதிய அதே இடத்துல விட்டு கிழிச்சிருக்கணும். சரி, ப்ரோமோல இந்த விஷயம் நடந்திருக்கு. அதுல கண்டிப்பாக சாண்ட்ராவும் பதிலடி கொடுத்திருப்பாங்க. அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். பார்வதியுடைய கேவலமான கேம் பிளேவை சாண்ட்ரா எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருக்காங்கன்னு தான் நான் பாக்குறேன். இந்த பார்வதி திவாகர் கிட்ட போய் கமருதீன் என்ன அன்வான்ட் டச்சஸ் பண்ணா, ஜெயில என்கிட்ட சில்மிசம் பண்ணா, என்கிட்ட எல்லை மீறி நடந்துகிட்டான் அப்படின்னு திவாகர் கிட்ட சொன்னது. திவாகர் இதை உண்மைன்னு நம்பி கமருதீனை, டேய் நீ பொண்ணுகிட்ட எப்படி நடந்துகிட்டவன்னு எனக்கு தெரியும்டா, இந்த வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கிட்ட உன்னை பத்தி நான் சொல்றேன் அப்படின்னு அவன் பொதுத்தளத்துல போட்டு உடைச்சு அது மிகப்பெரிய பிரச்சனையாயிருச்சு. கமருதீன் அப்ப இருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டான், நான் உங்ககிட்ட என்ன தப்பா நடந்துகிட்டேன் அப்படின்னு. அவனுக்கு ஒரு டவுட் இருந்துச்சு, தப்பா போய் சொல்லியிருப்பான் நம்மளை பத்தி அப்படின்னு. ஆனா அதை கன்ஃபார்ம் பண்ற விதத்துல சாண்ட்ரா வந்து கமருதீன் உன்னை பத்தி திவாகர் கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டாவ அப்படின்னு போட்டு உடைச்சிட்டாங்க சாண்ட்ரா. அப்ப கமருதீன் வந்து பயங்கரமா கோவப்பட்டு நான் உங்ககிட்ட எப்ப அப்படி நடந்துகிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அப்ப கமருதீன், என் மேல நீ வச்சிருக்கிற அன்பெல்லாம் பொய்யா? நான் ஏன் அப்படி சொன்னேன்னு உனக்கு தெரியுமா? நீ எனக்காக உண்மையிலே கேர் பண்ற, ஃபீல் பண்ற அப்படின்னா நான் சொல்றதை கேளு காமு அப்படின்னு அவனை தடவி கொடுக்குற மாதிரி பேசி திரும்ப அவனை தன்னுடைய வலையில வீழ்த்துச்சு இந்த பார்வதி. இது இரவோடு இரவாக நடந்த ஒரு சம்பவம். அப்ப இவ்வளவு கேவலமா ஒரு கேம் ஆடிட்டு ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பெரியாருடைய சுயமரியாதை, நான் ஒரு பெரியாரிஸ்ட்னு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு உள்ள போன இந்த பார்வதி, திவாகர் தன்னை விட்டு போயிடக்கூடாது, கடைசி வரைக்கும் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்கணும்ன்றதுக்காக ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, 5 தடவை திவாகருடைய காலில் விழுந்து எந்திரிச்ச பார்வதி, நீ எல்லாம் வந்திருக்கக்கூடிய ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? இந்த 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படின்னு நீ சொல்றல்ல, நீ ஒரே ஆளு 10 விதமா பேசுவ. அந்த அளவுக்கு கேவலமான நபர் தான் இந்த பார்வதி. இந்த பார்வதிக்கு ஒரு குரூப் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. டேய் ஒயில் கார்டு கண்டஸ்டன்ஸ், உங்ககிட்ட பார்வதி மாட்டலடா, நீங்க தாண்டா பார்வதி கிட்ட மாட்டிருக்கீங்க. டேய் பார்வதி தாண்டா சாண்ட்ரா கிட்ட மாட்டிருக்கு. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க. ஒயில் கார்டு கண்டஸ்டன்டாக உள்ள வந்த சாண்ட்ரா தன்னுடைய சுயநலத்திற்காக யார வேணுமானாலும் பலி கொடுக்கலாம் என்று கேவலமாக யோசிக்கும் இந்த கேடுகட்ட விஜே பார்வதிய வீடு கட்டி அடிக்காம பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. And Bigg Boss season 9 wild card contestants கிட்ட கேவலமாக நடந்து கொண்ட இந்த விஜே பார்வதியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See in the next video. Bye bye.